அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்லாஹுவின் புறத்திலிருந்து இறங்கக்கூடிய அருளும் அமைதியும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தார் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தவர் ஒரு முஸ்லீம். மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த மராட்டிய மாநிலத்தைச் சேர்ந்த பதுருதீன் தியாப்ஜி என்பவரினுடைய துணைவியார் சுரையா தியாப்ஜி அவர்கள்தான் இந்திய தேசிய கொடியை வடிவமைத்தார் என்ற வரலாறு நமக்கு மிக பெரும் படிப்பினையாக இருக்கிறது. இந்திய விடுதலையில் இஸ்லாமியர்களின் பங்களிப்பு மிக அதிகம். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்குவதற்காக வள்ளல் ஹபீப் என்று வரலாறு இன்றும் போற்றிக் கொண்டிருக்கிற ஹபீப் முகமது அவர்கள், ஹபீப் முகமது என்ற ஒரு முஸ்லீம் ஒரு கோடி ரூபாய் பணத்தை நன்கொடையாக கொடுத்ததிலிருந்து பல வரலாற்று உண்மைகளை, பல வரலாற்று உண்மை நிகழ்வுகளை நாம் படிப்பினையாக பார்க்கலாம். அதில் அதாவது இந்திய விடுதலையில் இஸ்லாமியர்கள் பெருமளவு தியாகம் செய்தார்கள் என்பதற்கு சான்றாக இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலே இருக்கக்கூடிய வரலாற்று நினைவு சின்னமான, வரலாற்று நினைவு அடையாளமான இந்தியாவின் அதாவது இந்தியாவின் தலைநகர் டெல்லியிலே அமைந்திருக்கக்கூடிய மிக கம்பீரமாக வீற்றிருக்கக்கூடிய இந்தியா கேட்டில் இந்திய விடுதலை போர் நடந்த சமயத்தில் அதில் பங்கெடுத்து தாய் நாட்டுக்காக வேண்டி தியாகம் செய்த இந்திய இராணுவத்திலே பணிபுரிந்து மிக பெரும் தியாகங்களை செய்த அந்த தியாகிகளான இராணுவ வீரர்களினுடைய பெயர்கள் பட்டியலாக பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த இந்தியா கேட்டில் இராணுவத்தில் பங்காற்றிய பணியாற்றிய தாய்நாட்டுக்காக தியாகம் செய்த தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூறு இராணுவ வீரர்களினுடைய பெயர்கள் அந்த இந்தியா கேட்டுடைய கல்வெட்டிலே எழுதப்பட்டு பொறிக்கப்பட்டு இருக்கிறது. அதில் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பேர்கள் முஸ்லிம்கள். அதாவது தொண்ணூற்றி ஐயாயிரத்தி முந்நூறு பெயர்கள் எழுதப்பட்ட அந்த பெயர் பட்டியல்களில் அறுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு பேர் முஸ்லிம்கள் என்று சொன்னால், அதாவது தொண்ணூறாயிரம் பேர் எழுதப்பட்டிருக்கிறது. அதில் அறுபத்தி ஓராயிரத்துக்கும் அதிகமான முஸ்லிம்களின் பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், முஸ்லிம்கள் தாய் நாட்டுக்காக, தாய் நாடான இந்த இந்திய தேசம் வெள்ளையர்களிடத்திலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்கள் பெரும் அளவு தியாகத்தை செய்தார்கள் என்பதற்கு இந்தியா கேட்டில் எழுதப்பட்ட அந்த முஸ்லிம் இராணுவ வீரர்களின் பெயர்களே மிக பெரும் ஆதாரமாக இருக்கிறது. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் இந்திய தேசிய இராணுவத்தை வழிநடத்துவதற்கு முஸ்லிம்கள் தோள் கொடுத்து அவரோடு நின்று பாடுபட்டார்கள்.
அதே போன்று காந்தி அவர்கள் அகிம்சை போராட்டத்தை கையில் எடுத்த போது அவர் நடத்திய கள்ளுக்கடை மறியல் போராட்டமாக இருந்தாலும், உப்பு சத்தியாகிரகமாக இருந்தாலும், எந்த ஒரு போராட்டமாக இருந்தாலும் காந்தி அவர்களோடு தோளுக்கு தோள் நின்று, காந்தி அவர்களுக்கு தோள் கொடுத்து களத்தில் நின்று போராடியவர்கள் முஸ்லிம்கள். வெள்ளையர்கள் கொண்டு வந்த கல்வி எங்களுக்கு தேவையில்லை, வெள்ளையர்கள் தரக்கூடிய விருது எங்களுக்கு தேவையில்லை, வெள்ளையர்கள் கொடுக்கக்கூடிய பட்டம் எங்களுக்கு தேவையில்லை, வெள்ளையர்கள் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு அரசு வேலை வாய்ப்புகளும் சலுகைகளும் எங்களுக்கு தேவையில்லை என்று சொல்லி தாய் நாட்டுக்காக, தாய் தேசத்தின் மண்ணுக்காக, இந்த மண் இந்த தேசம் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக கல்வியை தியாகம் செய்த சமுதாயம், சலுகைகளை தியாகம் செய்த சமுதாயம். இன்றைக்கு இந்தியாவிலே முஸ்லிம்கள் கல்வி வேலை வாய்ப்பிலே மிகவும் பின்தங்கி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணமே இன்றைக்கு கல்வியில் பின்தங்கி இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் முன்னோர்கள் அன்றைக்கு தாய் நாட்டுக்காக, தாய் நாட்டு விடுதலைக்காக கல்வியை தியாகம் செய்தார்கள். அன்று அவர்கள் செய்த அந்த தியாகம் இன்று கல்வியிலே முஸ்லிம் சமுதாயம் பின்தங்கியிருப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கிறது. இந்திய விடுதலைக்காக வேண்டி முஸ்லிம்களினுடைய தியாகம் மகத்தானது. அந்த மகத்தான நம்முடைய முன்னோர்கள் அவர்களினுடைய தியாகத்தால் நமக்கு கிடைத்த சுதந்திரம் இந்தியா சுதந்திரம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது நாடு விடுதலை அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. எண்பதாவது ஆண்டை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். இந்த இந்திய விடுதலையில் இஸ்லாமியர்களினுடைய பங்களிப்பை உலக மக்களுக்கு பெருமளவு நாம் அறியச் செய்வது நம்முடைய கடமை. எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் இந்த கடமையை சரியான முறையில் கொண்டு செல்வதற்கு அருள் புரிவானாக.